Milky Mist, sweet and condensed milk.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
வணக்கம் நண்பர்களே, Minnambalam டிஜிட்டல் திண்ணைக்கு உங்களை வரவேற்கிறோம். நான் ராகவேந்திர ஆரா. இன்று மார்ச் 14ஆம் தேதி தமிழ்நாடு அரசின், அதாவது 2021 to 2026 திமுக அரசின் கடைசி முழு பட்ஜெட் இன்று தாக்கல் செய்யப்பட்டது. இந்த நிலையில் சட்டமன்றத்தில் நடந்த பட்ஜெட் பற்றி நமது பல்வேறு செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றன. இந்த நிலையில் சட்டமன்றத்தில் இன்று அதிமுக பொதுச் செயலாளரும் எதிர்க்கட்சித் தலைவருமான எடப்பாடி பழனிசாமிக்கு அக்கட்சியின் மூத்த தலைவர் செங்கோட்டையன் கொடுத்த ஷாக் அது பற்றியும், நேற்று அமலாக்கத்துறை tasmac கை மையமாக வைத்து நடந்த ரெய்டுகள் தொடர்பாக வெளியிட்ட 1000 கோடி ரூபாய் ஊழல் நடந்திருக்கிறது என்ற அறிக்கைக்கு இன்று மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வைத்துறை அமைச்சர் senthil balaji சட்டமன்ற வளாகத்தில் அளித்த விளக்கம், அதற்கு பின்னணி சில விஷயங்கள், இந்த ரெண்டு விஷயங்கள் பற்றி இன்றைய டிஜிட்டல் திண்ணையிலே பார்க்க போகிறோம். முதலில் எடப்பாடி பழனிசாமிக்கு அதிமுக மூத்த தலைவர் செங்கோட்டையன் என்ன ஷாக் கொடுத்தார் அப்படின்றத பார்ப்போம். கடந்த பிப்ரவரி 9ஆம் தேதி அவிநாசி அத்திக்கடவு திட்டத்தை முழுமையாக நிறைவேற்றியதற்காக அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமிக்கு விவசாய அமைப்புகள் ஒன்று சேர்ந்து ஒரு பாராட்டு விழாவை ஏற்பாடு செய்திருந்தார்கள். அந்த விழாவுக்கு செங்கோட்டையன் செல்லவில்லை. இத்தனைக்கும் செங்கோட்டையனுடைய கோபிச்செட்டிப்பாளையம் அவிநாசி அத்திக்கடவு பாசனத்தால் பயன்பெறுகிற ஒரு பகுதி. இப்படி இருந்தும் அவர் எடப்பாடிக்கு நடந்த பாராட்டு விழாவுக்கு செல்லவில்லை. அதற்கு அவர் சொன்ன காரணம், அந்த பாராட்டு விழாவின் அழைப்புதழில் எம்ஜிஆர், ஜெயலலிதா ஆகியோரின் படங்கள் இல்லை, அதனால் நான் அங்கே செல்ல என் மனம் ஒப்பவில்லை என்று அவர் அதற்கு ஒரு விளக்கம் கொடுத்தார். இதன் பிறகு எடப்பாடி பழனிசாமிக்கும் செங்கோட்டையனுக்கும் இடையிலான முரண்பாடுகள் அதிகரித்தன. அவ்வப்போது அவர் இது தொடர்பாக தொடர்ந்து அந்த பிப்ரவரி 9ஆம் தேதிக்கு பிறகு சில நாட்கள் தொடர்ந்து பேசி வந்தார். அப்படித்தான் எம்ஜிஆர் பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டத்திலே பேசிய செங்கோட்டையன், என்னை ரொம்ப சோதிக்காதீங்க, நான் வந்து இந்த கட்சி ஒன்றா இருக்கணும்னு விரும்புகிறவன், என்னை சோதிக்காதீங்க என்று ஒரு வார்த்தையும் சொன்னார். அதே போல அவர் கலந்து கொண்ட கூட்டங்களில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியுடைய பெயரை கூட சொல்வதை தவிர்த்தும் வந்தார். இந்த நிலையில்தான் அது ஒரு சர்ச்சையாக ஒரு நீடித்த இந்த நிலையில் சரியாக ஒரு மாதம் கழித்து மார்ச் 10ஆம் தேதி கோவையில் நடந்த முன்னாள் அமைச்சர் வேலுமணியின் மகன் திருமண வரவேற்பு நிகழ்ச்சிக்கு எடப்பாடி பழனிசாமி வருகிற நேரம் செங்கோட்டையன் அங்கே இல்லை. எடப்பாடி வருகிற நேரத்தில் தான் அங்கே இருக்கக்கூடாது என்று திட்டமிட்டு அவரை நேரடியாக சந்திப்பதை தவிர்த்து விட்டார். இதுவும் ஒரு பேசு பொருளானது. இப்படி ரெண்டு சம்பவங்கள் முன்கூட்டியே நடந்த இந்த நிலையில் இன்று சட்டமன்றத்திலும் இது எதிரொலித்திருக்கிறது என்பதுதான் முக்கியமானது. அதாவது எப்போவுமே ஒரு சட்டமன்ற கூட்டத்தொடர் ஆரம்பிப்பதற்கு முன்பாக அது ஆளுங்கட்சியாக இருக்கலாம், எதிர்க்கட்சியாக இருக்கலாம், சட்டமன்ற உறுப்பினர்களின் கூட்டத்தை கூட்டுவார்கள். அதே போல இன்று காலை 8:45 மணிக்கு சட்டமன்ற வளாகத்திலே இருக்கக்கூடிய எதிர்க்கட்சி தலைவரின் அறையில் அதிமுக சட்டமன்ற உறுப்பினர்களின் கூட்டம் நடக்கும் என்று நேற்று இரவே அக்கட்சியின் சட்டமன்ற கொறடா வேலுமணி அனைத்து எம்எல்ஏக்களுக்கும் தகவல் அனுப்பிவிட்டார். இன்று காலை 8:45க்கு சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவர் அறையில் அதிமுக எம்எல்ஏக்கள் கூட்டம், எல்லாருமே அங்கே வந்துட்டாங்க. 8:45 மணிக்கு எடப்பாடி பழனிசாமி உள்ளிட்ட அதிமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் அனைவரும் அங்கே இருக்காங்க. ஆனால் இன்று காலை செங்கோட்டையன் 8:45 மணிக்கு அந்த கூட்டம் ஆரம்பித்து விட்டது என்பதை உறுதிப்படுத்தி கொண்ட பின்புதான் தனது வீட்டிலிருந்தே சட்டமன்றத்துக்கு புறப்பட்டார். அப்படின்னா ஒரு திட்டத்தோடு தான் புறப்பட்டிருக்கார். அதாவது எடப்பாடி பழனிசாமி உள்ளிட்ட அதிமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் அந்த சட்டமன்றத்துக்குள் 4ஆம் நம்பர் கேட்டு வழியாக உள்ளே சென்றனர். ஆனால் செங்கோட்டையன் 3ஆம் நம்பர் கேட், அதாவது முதலமைச்சர் அவருடைய கார் இருக்கிற போர்டிகோ அதற்கு அருகே இருக்கிற 3ஆம் நம்பர் கேட் வழியாக உள்ளே செல்கிறார். செங்கோட்டையன் உள்ளே செல்லும் போது அதிமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் கூட்டம் ஏற்கனவே ஆரம்பித்து நடந்து கொண்டிருந்தது. அதனால அவர் அந்த கூட்டத்துக்கு போகவில்லை. செங்கோட்டையனுக்கு முன்பே ஓபிஎஸ் சட்டமன்றத்துக்குள் உள்ளே செல்கிறார். அவர் சட்டமன்ற அந்த தன்னுடைய இருக்கைக்கு செல்வதற்கு முன்பாக சபாநாயகர் அப்பாவுடைய அறைக்கு சென்று அவரிடம் சில நிமிடங்கள் உரையாடுகிறார். அவரோடு உரையாடிவிட்டு அதன் பிறகு வெளியே வந்து சட்டமன்றத்துக்கு உள்ளே போகிறார். ஓ பன்னீர்செல்வம் அப்பாவை பார்த்துவிட்டு வெளியே வந்ததும் செங்கோட்டையனும் சபாநாயகருடைய அறைக்கு செல்கிறார். அங்கே சபாநாயகரிடம் சில நிமிடங்கள் உரையாடிவிட்டு அவரும் சட்டமன்றத்துக்குள் வருகிறார். இதற்குள் இங்கே அதிமுக சட்டமன்ற உறுப்பினர்களின் கூட்டம் நடந்து முடிந்து அவர்களும் சட்டமன்றத்துக்குள் வந்துவிட்டார்கள். இவ்வாறு வழக்கமாக எல்லாரும் அந்த ஒரு சட்டமன்ற கூட்டத்தொடர் ஆரம்பிப்பதற்கு முன்பாக கட்சியின் எம்எல்ஏக்கள் கூட்டத்தில் அனைவரோடும் கலந்து பேசி இந்த நம்ம என்ன வியூகம் வகுக்கலாம் என்பது தொடர்பாக பேசுகிற அந்த கூட்டத்தை கூட, அதுவும் கொறடா அழைத்த அந்த கூட்டத்தை கூட புறக்கணித்து செங்கோட்டையன் தனியாக வந்து தன்னுடைய இருக்கையிலே அமர்ந்து விட்டார். சட்டமன்றம் ஆரம்பிக்கிறது. பட்ஜெட் வாசிப்பார் என்று சபாநாயகர் அறிவித்ததும் நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு பட்ஜெட்டை வாசிக்க ஆரம்பிக்கிறார். பட்ஜெட்டை வாசிக்க ஆரம்பித்ததுமே அதிமுக பொதுச் செயலாளரும் எதிர்க்கட்சி தலைவருமான எடப்பாடி பழனிசாமி எழுந்து நேற்று அமலாக்கத்துறை வெளியிட்ட அந்த மதுபான ஊழல் தொடர்பாக அதுக்கு என்ன அரசாங்கத்தோட பதில் என்ன, இந்த அரசாங்கம் பதவி விலக வேண்டும் என்று ஒரு கோஷத்தை எழுப்புகிறார். அனைத்து அதிமுக சட்டமன்ற உறுப்பினர்களும் எடப்பாடி பழனிசாமிக்கு பின்னால் நின்று எழுந்து அவர்களும் கோஷம் போடுகிறார்கள். அப்போது சபாநாயகர் பட்ஜெட் வாசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க, உட்காருங்க உட்காருங்க, உங்க மைக்கெல்லாம் ஆஃப் பண்ணிடுவோம் என்று சொல்கிறார். அதே நேரம் சட்டமன்ற எதிர்க்கட்சி துணைத் தலைவர் உதயகுமார் இன்னொரு கோரிக்கையை வைக்கிறார். என்னவென்றால், அவர் கடந்த ஜனவரி 11ஆம் தேதி சபாநாயகர் மீதே ஒரு நம்பிக்கையில்லா தீர்மானத்தை பேரவை செயலாளர் அலுவலகத்திலே கொடுத்திருக்கிறார். அதை இன்றைக்கே எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று அவரும் ஒரு கோரிக்கையை வைக்கிறார். இந்த இரண்டு கோரிக்கைகளையும் சபாநாயகர் அனுமதிக்கவில்லை, நிராகரித்து விடுகிறார். இந்த நிலையில் உடனடியாக அவையில் இருந்து அதிமுக வெளிநடப்பு செய்கிறது என்று தெரிவித்துவிட்டு எடப்பாடி பழனிசாமி வெளியேறுகிறார். எடப்பாடி பழனிசாமி அந்த வெளிநடப்பு செய்யும் அறிவிப்பை வெளியிடுவதற்கு சில நிமிடங்கள் முன்பாக செங்கோட்டையன் தனக்கு அருகே இருக்கிற பவானி சாகர் சட்டமன்ற உறுப்பினர், அதிமுக சட்டமன்ற உறுப்பினர் பன்னாரியிடம் ஒரு ஃபைலை கொடுக்குறார். இதை வச்சுங்க அப்படின்றார். சரி, நம்ம மாவட்டத்து எம்எல்ஏ தானே அப்படின்னு சொல்லிட்டு அவரும் வாங்கி வச்சுக்கிறார். இந்த நிலையில் எடப்பாடி பழனிசாமி வெளிநடப்பு செய்ய ஆரம்பிக்கிறார். அவரோடு அதிமுக உறுப்பினர்கள் அனைவரும் அவர் பின்னால் வெளிநடப்பு செய்கிறார்கள். ஆனால் அதிமுக உறுப்பினர்கள் எழுந்து கோஷம் போட்ட போது ஓபிஎஸ், செங்கோட்டையன் ஆகிய இருவரும் அவரவர் இருக்கையில் அமர்ந்திருந்தார்களே தவிர எழுந்திருக்கவில்லை, கோஷம் போடவில்லை. இன்று ஓபிஎஸ் உடைய ஆதரவாளர் வைத்திலிங்கம் அவர் உடல்நலக் குறைவால் இன்று சட்டமன்றம் வரவில்லை. ஓபிஎஸ் தான் எப்போதுமே அதிமுகவுடைய அந்த வழக்கமான அந்த அவை வியூகங்களில் அவர் பங்கெடுக்க மாட்டார். அவர் தனியாக ஒரு நிலைப்பாடு மேற்கொள்வார். ஆனால் இன்று ஓபிஎஸ் என்ன சொல்லி செய்கிறாரோ அதே போல செங்கோட்டையனும் அமர்ந்தே இருந்தார். எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி கோஷம் போடுகிறார், அதிமுக உறுப்பினர்கள் கோஷம் போடுகிறார்கள். ஆனால் ஓபிஎஸும் செங்கோட்டையனும் எந்த சலனமும் எந்த ரியாக்ஷனும் வெளிப்படுத்தாமல் அமைதியாக உட்கார்ந்திருக்கிறார்கள். அவர்கள் வெளிநடப்பு செய்த போதும் இவர்கள் வெளியே செல்லவில்லை. அதன் பிறகு சில நிமிடங்கள் கழித்து ஓபிஎஸ் எழுந்து போகிறார். அவர் பின்னாலேயே செங்கோட்டையனும் எழுந்து போகிறார். இதுதான் இன்று சட்டமன்றத்திலே நடந்த சம்பவம். வெளிநடப்பு செய்த அதிமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் அங்கே இருக்கும்போது எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி பத்திரிகையாளரை சந்திக்கிறார். ஏன் வெளிநடப்பு செய்தோம் என்ற காரணத்தை அவர் விளக்குகிறார். tasmac கை மையமாக வைத்து அமலாக்கத்துறை நடந்த ரெய்டுக்கு இப்போ வரைக்கும் அரசு ஏன் பதில் சொல்லலை அப்படின்றாரு. அடுத்தது, சபாநாயகர் மீது நாங்கள் நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வந்தோம். ஏற்கனவே அதிமுக ஆட்சியில் அப்போதைய சபாநாயகர் தனபால் மீது அப்போதைய எதிர்க்கட்சி தலைவர் ஸ்டாலின் நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வந்தார். அதாவது அதுக்கு சட்டமன்ற சட்டப்பேரவை விதிகளின்படி 14 நாட்கள் அதற்கு அவகாசம் கொடுக்க வேண்டும். அந்த அவகாசம் முடிந்த நிலையில் இன்றே நாங்கள் அதை விவாதத்துக்கு எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று கேட்டோம். சபாநாயகர் அதற்கு அனுமதி மறுத்துவிட்டார். அதனால் நாங்கள் வெளியில் வந்துட்டோம் என்று எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பிரஸ்கிட்ட சொல்லிட்டு இருக்கும்போதே பவானி சாகர் சட்டமன்ற உறுப்பினர் பண்ணாரி செங்கோட்டையனை தேடுறாரு. அண்ணன் என்கிட்ட ஒரு ஃபைல் கொடுத்தாரு, அவரை காணுமே காணுமேன். ஆனால் செங்கோட்டையன், ஓ பன்னீர்செல்வம் இருவரும் அங்கே இருக்கக்கூடிய ஏதோ ஒரு அறைக்கு சென்று விட்டார்கள் என்று சொல்கிறார்கள். அதன் பிறகு எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி தன்னுடைய அறைக்கு வந்து நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு தொடர்ந்து அந்த வாசித்துக் கொண்டிருக்கிற பட்ஜெட்டை கேட்க ஆரம்பித்தார். இந்த நிலையில் அதிமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் சிலர் அங்கே இங்கேயும் போய் செங்கோட்டையன் எங்கே என்று தேடினார்கள். ஆனால் அவர்கள் செங்கோட்டையன் எங்கிருக்கிறார் என்பதை அவர்களால் அறிய முடியவில்லை. மீண்டும் எதிர்க்கட்சி தலைவர் அறைக்கே சென்று செங்கோட்டையன் புறப்பட்டு விட்டார் என்று எடப்பாடியிடம் சொல்லிவிட்டார்கள். சட்டமன்றத்தில் நடந்த இந்த சம்பவம் அதிமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் மத்தியில் மிகப்பெரிய அதிர்வை ஏற்படுத்தியிருக்கிறது. அதாவது பிப்ரவரி 9ஆம் தேதி அவிநாசி அத்திக்கடவு திட்டத்துக்கு விவசாயிகள் நடத்திய பாராட்டு விழா, அது கட்சி விழா அல்ல. அதனால் அங்கே வந்து எடப்பாடி இருக்கும்போது செங்கோட்டையன் அங்கே வராதது அதுவே ஒரு சர்ச்சையை ஏற்படுத்தியது. அதே நேரம் மார்ச் 10ஆம் தேதி வேலுமணியுடைய மகன் திருமண வரவேற்பு, அதுவும் கட்சி விழா அல்ல, கட்சி சம்பந்தப்பட்ட நிகழ்ச்சி தான், ஆனால் அது கட்சி நிகழ்ச்சி அல்ல, ஒரு கட்டாயம் கிடையாது. அங்கேயும் எடப்பாடியை தவிர்த்தார் செங்கோட்டையன். ஆனால் இது அதிமுகவுடைய கொறடா உத்தரவின் பேரில் நடக்கிற சட்டமன்ற உறுப்பினர்கள் கூட்டம், அதற்கு பிறகு நடக்கிற சட்டமன்றம், இந்த இரண்டிலும் எடப்பாடி பழனிசாமியின் உத்தரவை செங்கோட்டையன் மீறிவிட்டார் என்பதுதான் இன்று இந்த சட்டமன்ற நிகழ்வுகள் மூலம் வெளிப்பட்டிருக்கிற செய்தி. ஏற்கனவே பாஜக கூட்டணிக்கு எடப்பாடி பழனிசாமி ஒப்புக்கொள்ள மறுக்கிறார். அதனால் எடப்பாடி பழனிசாமி பொதுச் செயலாளராக நீடிக்கிற வரை அவர் பாஜகவோடு கூட்டணிக்கு ஒப்புக்கொள்ள மாட்டார் என்பதால் அதிமுகவில் அதிரடியான சில ஆக்ஷன்களை பிஜேபி மேற்கொள்ளும் என்று தொடர்ந்து சில யூகங்கள், பேச்சுகள் வந்து கொண்டே இருக்கின்றன. இந்த நிலையில் இன்று அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் அவர் செய்தியாளர்கிட்ட இன்னைக்கு பேசும்போது, தேசிய ஜனநாயக கூட்டணியில் இப்போது அமமுக இருக்கிறது. ஏற்கனவே தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருந்த அதிமுக மீண்டும் இந்த கூட்டணிக்கு வர வேண்டும் என்றுதான் நாங்கள் விரும்புகிறோம். அதாவது திமுகவை எதிர்க்கிற கட்சிகள் எல்லாம் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வர வேண்டும் என்பதுதான் என்னோட விருப்பம். அதில் அதிமுக வந்தால் எனக்கு நல்லதுதான். அது வித்து பழனிசாமியா அல்லது வித்தவுட் பழனிசாமியா என்பது பற்றி எனக்கு எதுவும் தெரியாது என்று ஒரு வார்த்தையை இன்று டிடிவி தினகரன் சொல்கிறார். அது மட்டுமல்ல, செங்கோட்டையன் அதிமுகவில் இருக்கக்கூடிய 90% தொண்டர்கள் மற்றும் நிர்வாகிகளின் என்ன ஓட்டத்தை தான் வெளிப்படுத்துகிறார் என்றும் செங்கோட்டையன் பற்றி டிடிவி தினகரன் சொல்கிறார். அப்படி என்றால் செங்கோட்டையன் கடந்த பிப்ரவரியிலிருந்து அவர் செய்து வருகிற இந்த செயல்பாடுகள், எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக அவருடைய நடவடிக்கைகள், இது வந்து ஏதோ அதிமுகவுக்குள் ஏதோ ஒரு வெடிப்பு நடப்பதற்கான ஒரு அறிகுறியாகத்தான் இதெல்லாம் இருக்கின்றன என்று சொல்கிறார்கள். விரைவில் செங்கோட்டையனை மையமாக வைத்து அதிமுகவில் ஒரு அதிரடி ஆக்ஷனை பிஜேபி நடத்தும் என்பதுதான் அதிமுகவிலும் சரி பிஜேபியிலும் சரி முக்கியமானவர்கள் சொல்கிற விஷயமாக இருக்கிறது. இதுதான் அதிமுகவில் இருக்கிற இன்றைய அப்டேட். அடுத்ததாக இன்றைக்கு நடந்த அதே சட்டமன்றத்தில் எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி நேற்று நடந்த, அதாவது நேற்று அமலாக்கத்துறை வெளியிட்ட அந்த tasmac ரெய்டு குறித்த அறிக்கைக்கு அரசாங்கத்துடைய பதில் என்ன என்று கேட்டிருந்தார். பட்ஜெட் வாசித்து முடிந்ததுமே மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வைத்துறை அமைச்சர் senthil balaji சட்டமன்ற வளாகத்தில் செய்தியாளர்களை சந்தித்தார். சந்தித்து அமலாக்கத்துறை நேற்று கொடுத்த அறிக்கைக்கு அவர்கள் வெளியிட்ட அந்த அறிக்கையில் இருக்கிற ஒவ்வொரு அம்சத்துக்கும் ஒரு பதில் சொன்னார். அதாவது tasmac கில் அனைத்து டெண்டர்களும் வெளிப்படையாகவே நடக்கிறது, இதில் எந்த ஊழலும் நடக்க வாய்ப்பே இல்லை, அனைத்தும் சட்டத்துக்கு உட்பட்டு தான் நடக்கிறது என்று சொல்கிறார். இன்னொன்று, இந்த லஞ்ச ஒழிப்புத்துறை பதிவு செய்த எஃப்ஐஆர்களின் அடிப்படையில் தான் நாங்கள் இந்த விசாரணையை ஆரம்பித்திருக்கிறோம் என்று அமலாக்கத்துறை சொல்கிறது. நாங்கள் அந்த இடத்துல தப்பு நடக்குது அப்படின்றதுனால தான் மொத்தமாக ஆயிரக்கணக்கான tasmac கடைகளிலே ஒரு சில tasmac கடைகளில் தவறு நடக்கிறது, அதை கண்டறிந்து தானே நாங்கள் எஃப்ஐஆர் போட்டிருக்கோம், அப்போ நாங்கள் நடவடிக்கையே எடுக்கக்கூடாது என்று அமலாக்கத்துறை சொல்கிறதா, இது என்ன வேடிக்கையாக இருக்குது என்று senthil balaji கேட்கிறார். அதே போல் அவர் பத்திரிகையாளர்களை நோக்கி, நீங்கள் ஏதாவது ஒரு தப்புன்னா அதுக்கு உங்களுடைய நிறுவனத்துடைய எம்டி எப்படி பொறுப்பாவார் என்றும் ஒரு கேள்வியை கேட்கிறார். அது மட்டுமல்ல, மதுபான ஆலை உரிமையாளர்கள் மற்றும் அந்த பாட்டில் கம்பெனி இவர்கள் இருவரும் சேர்ந்து 1000 கோடி ரூபாய் அளவுக்கு அன்அக்கவுண்டட் டிரான்சாக்ஷன் என்று அமலாக்கத்துறை குற்றம் சாட்டியிருக்கிறது. இது பற்றி அவர் சொன்னபோது, இந்த இருவரும் டாஸ்மாக்கு உள்ளே அதை செய்யவில்லை, அது டாஸ்மாக்கு வெளியே நடப்பது என்று அதற்கும் ஒரு பதிலை சொன்னார். இப்படி ஒவ்வொன்றுக்கும் ஒரு பதிலை சொன்ன senthil balaji மொத்தமாக என்ன சொன்னார் என்றால், இன்று தமிழக பட்ஜெட் அறிவிக்கப்படும் என ஏற்கனவே தகவல் வெளியான நிலையில் மக்கள் நலத்திட்டங்கள் முதலமைச்சர் இன்று மக்கள் நலத்திட்டங்களை அறிவிப்பார். இந்த நிலையில் அந்த திட்டங்கள் மக்களிடம் சென்று சேரக்கூடாது, அதை மூடி மறைக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு தான் அமலாக்கத்துறை மூலமாக நேற்றே அவசர அவசரமாக இந்த அறிக்கை வெளியிடப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, சில நாட்களுக்கு முன்பு ஒருவர் 1000 கோடி ரூபாய் டாஸ்மாக்கில் ஊழல் என்று சொன்னார். அதாவது அண்ணாமலையுடைய பெயரை சொல்லாமல் senthil balaji சொல்கிறார். சில நாட்களுக்கு முன்னால் அப்படி ஒருத்தர் சொன்னார். அதே 1000 கோடி ரூபாயை அமலாக்கத்துறையும் தன்னுடைய அறிக்கையிலே சொல்லியிருக்கிறது. அப்படி என்றால் இதில் 1000 அர்த்தங்கள் இருக்கின்றன என்பது உங்களுக்கே தெரியும் என்று சொல்கிறார். அதாவது அமலாக்கத்துறை உடைய அறிக்கையில் இருக்கிற விஷயங்கள் அண்ணாமலை ஏற்கனவே அரசியல் பிரஸ் மீட்டுகளில் அரசியல் மேடைகளில் சொன்ன விஷயங்கள் தான் என்றும் senthil balaji என்று சொல்லியிருக்கிறார். இதையெல்லாம் நாங்கள் சட்டப்படி சந்திப்போம், அது தொடர்பான ஆலோசனைகளை நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம் என்றும் senthil balaji என்று தெரிவித்திருக்கிறார். இந்த நிலையில் அமலாக்கத்துறை இந்த ரெய்டு முடிந்து அதன் பின் அந்த ரெய்டு சம்பந்தமான அறிக்கையை நேற்று அதை வெளியிட்ட இந்த நிலையில் தொடர்ந்து செந்தில் பாலாஜியையும் அந்த தனியார் மதுபான ஆலை உரிமையாளர்களையும் தொடர்ந்து கண்காணித்துக் கொண்டிருக்கிறது என்றும் சொல்கிறார்கள். இந்த கண்காணிப்பில் அவர்களுக்கு ஒரு முக்கிய தகவல் கிடைத்திருக்கிறது. என்னவென்றால், இந்த ரெய்டுக்கு பிறகு அவர்களுடைய அறிக்கைக்கு முன்பு இந்த இடைப்பட்ட நாட்களில் சென்னை பார்க் ஹோட்டலில், அந்த நட்சத்திர ஹோட்டலில் இந்த டாஸ்மாக்கு மதுபானம் சப்ளை செய்கிற முக்கியமான மதுபான ஆலை உரிமையாளர்கள் ஒன்று கூடி ஒரு ஆலோசனை நடத்தியிருக்கிறார்கள். அந்த ஆலோசனை கூட்டத்தில் செந்தில் பாலாஜியும் பங்கேற்றிருக்கிறார். அந்த கூட்டத்தில் ரெய்டில் என்ன நடந்தது என்பதை செந்தில் பாலாஜியிடம் அவர்கள் விளக்கியிருக்கிறார்கள். இது சம்பந்தமாக நீண்ட ஆலோசனை இந்த இரு தரப்புக்கும் இடையே நடைபெற்றிருக்கிறது என்று அமலாக்கத்துறை ஒரு தகவலை இப்போது கசிய விட்டிருக்கிறது. அதாவது அமலாக்கத்துறை வட்டாரங்களிலிருந்தே இதை சொல்கிறார்கள். அது அமைச்சர் senthil balaji, தனியார் மதுபான ஆலை உரிமையாளர்கள் இந்த இரு தரப்பினரும் நேரில் சந்தித்து ஒரு கூட்டம் போட்டிருக்கிறார்கள், ஒரு ரகசிய கூட்டம் போட்டிருக்கிறார்கள். அவங்களுக்கு ஒரு விஷயம் அந்த ஹோட்டலில் நடந்த இன்னொரு விஷயம் தெரியல. என்னன்னா, அதே ஹோட்டலில் அமலாக்கத்துறை அதிகாரிகளும் ரூம் எடுத்து தங்கியிருக்கிறார்கள் என்று அமலாக்கத்துறை வட்டாரத்திலேயே ஒரு தகவல் உலவிக் கொண்டிருக்கிறது. இதன் மூலம் செந்தில் பாலாஜியையும் தனியார் மதுபான ஆலை உரிமையாளர்களையும் அவர்கள் தொடர்ந்து கண்காணித்து வருகிறார்கள் என்பது மட்டும் உறுதியாக தெரிய வருகிறது. இதுதான் இன்றைய அரசியல் அப்டேட். அடுத்தடுத்த அப்டேட்டுகளை அறிந்து கொள்ள தொடர்ந்து காத்திருங்கள். நன்றி.
Milky Mist, sweet and condensed milk.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.